நாகசாமி தனது வாழ்நாளில் இதுவரை காலில் செருப்பே அணிந்ததில்லை. இத்தனைக்கும் செருப்பு தைக்கும் செம்மையான தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் அவர். அந்த தொழிலில் உள்ளவர்களெல்லாம் ஏதேனும் ஒரு ரப்பர் செருப்பையாவது போட்டுக்கொண்டு படக் படக்கென்று போய்க் கொண்டிருப்பார்கள். ஆனாலும் நாகசாமி போட்டதில்லை. நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். லட்சியம், பிரதிஜை என்பதெல்லாம் வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்குத்தான், வசதி வாய்ப்போடு உள்ளவர்களுக்குத்தான் என்று எவன் சொல்லி வைத்தது? அது மன உறுதியும் உலகாயாத அனுபவங்களும் சார்ந்த விஷயமாக ஏன் அமையக்கூடாது? அப்படித்தான் அமைந்து போனது நாகசாமிக்கும். எந்த தொழில் செய்தால் என்ன? திருடக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, மற்றவை எல்லாமே உயர்வுதான் இந்த உலகத்தில். லட்சியவாதிகள் வாழ்க்கையில் எத்தனை தடை கற்கள் வந்தாலும், எவ்வளவு இடர்பாடு ஏற்பட்டாலும் அத்தனையையும் துச்சமென மதித்து மிதித்துத்தானே மேலேறுகிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் நம் நாகசாமியும். அறுபது வயது தாண்டிய அவருடைய இந்த பொழுதில்தான் பையன் ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கிறான். தனது முதல் சம்பளத்தில் அவருக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி வந்திருக்கிறான். இனிமே நீ இதை போட்டுட்டு தான் நடக்கணும், காலில் செருப்பில்லாமல் உன்னை நான் பார்க்கக்கூடாது. ஆமாம். அந்த ஆமாமில்தான் எத்தனை உரிமை. மனது பூரித்து போனது நாகசாமிக்கு. செருப்பு போட்டுத்தானே நடக்கிற என்று பக்கத்து டெலிஃபோன் பூத்துக்கு கூப்பிட்டு பேசிய போது ஆடிப்போய்விட்டார் நாகசாமி. ஊருக்கு திரும்பி மறுநாளே இப்படி கேட்பான் என்று அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நெஞ்சு அடைத்து கொண்டது. கண்களில் கண்ணீர் குளம் கட்டிவிட்டது. ஆமா என்று சொன்னோமா, தலையாட்டினோமா, என்ன செய்தோம் என்று இப்பொழுது நினைத்தாலும் உறுதிப்படுத்த முடியவில்லை. கொண்டு வந்து கொடுத்த நாளிலிருந்து அந்த அட்டை பெட்டிக்குள் புத்தம் புதிய ஜோடி அப்படியே தூங்குகிறது. இன்று வரை டப்பாவை திறந்து திறந்து பார்க்கிறார் இவர். ஆனால் போட மனம் வரவில்லை. ரோட்டில் எச்சிலிலும் துப்பலிலும் போட்டு மிதிக்க மனமில்லை. விலை உயர்ந்த பொருளை பின் எப்படி மதிப்பது? என்ன ஒரு தொழில் சுத்தம்! தனது கால்களுக்கென்றே அளவெடுத்தது போல் எத்தனை கச்சிதம்! குறுகிய பின்னங்கால் பகுதிக்கும் விரிந்த முன் பாதத்திற்கும் என்ன மாதிரி ஒரு வடிவம்! எப்படி வாங்கி வந்தான் இந்த பயல் இத்தனை அளவாய்? எப்பொழுது அளவெடுத்தான் என் கால்களை? நான் தூங்கும் போது எனக்கே தெரியாமல் அளந்திருப்பானோ? அவன் அம்மாவை அளக்கச் சொல்லியிருப்பானோ? இதுநாள் வரை எனக்கே தெரியாதே என் கால் அளவு பற்றி. அது பற்றி நினைத்து கூட பார்த்ததில்லையே. பூமிக்கும் காலுக்கும் தானே உறவு உண்டே தவிர செருப்பு போட்டு மிதித்ததில்லையே.
ஆஹா, என்ன ஒரு பளபளப்பு! இத்தனை அழகாய் வடிவாய் இருக்கும் இதை கண்ணுக்கு முன்னால் வைத்து வைத்தல்லவா அழகு பார்க்க வேண்டும். போட்டுச் சிதைக்க முடியுமா? முண்டும் முடிச்சுமாக கருப்பும் கடுமையாக இருக்கும் என் முரட்டுக் கால்களிலா போட்டுக் கெடுப்பது? மனசில்லாமல் வெறுமனே பார்த்து கொண்டே இருந்தார் நாகசாமி. மனைவி அமிர்தா இருந்தால் விடமாட்டாள் இந்நேரம். நீ ஏற்கனவே செருப்பு போட்டு பழகினவ, நான் தெச்சு மட்டும்தானே பார்த்திருக்கேன், தொழிலு மட்டும்தானே தெரியும். மனசிலே கரு ஏத்திட்ட மாதிரி பையன் வேலைக்கு போன பிறவுதான்னு இருந்துட்டேன். அதான் இப்ப போயிட்டான்ல, ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கு பிள்ளை, அவன் கண்ணு முன்னாடி போட்டு காண்பிக்காம இப்படி பூட்டி பூட்டி வைக்கிறீங்களே, மடியில வச்சு கொஞ்சுறதுக்கா வாங்கி கொடுத்திருக்கான்? அருகிலிருந்து அவள் சொல்வது போலவே இருந்தது நாகசாமிக்கு. பட்டு பட்டென்று மனதில் தோன்றுவதை போட்டு உடைத்து விடுவாள் அவள். அப்படி உரிமையோடு திட்டிக்கொண்டு பேசாமல் அவள் படுக்கையில் கிடந்திருந்தால் கூட பரவாயில்லைதான். பாவி மனுஷி, போதும் என்று முடிவு செய்து கொண்டவள் போல் தன் மூச்சை நிறுத்தி கொண்டாளே. அதற்கு பின் இத்தனை வருஷமாய் ஒரு பையனை வைத்துக்கொண்டு என்ன பாடுபட்டிருப்பார்? சொல்லி மாளுமா அந்த கஷ்டம்? இந்தா பிடி வீட்டுச்சாவி, நான் தொழிலுக்கு போறேன். சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு வந்து பக்கத்து கடையில் டீ குடிச்சிட்டு உக்காந்து படி. ராத்திரி நான் வந்து சோறு வச்சு தாரேன், புரியுதா என்று சொல்லி மகன் ரவியை பள்ளிக்கு அனுப்பி வைப்பார் நாகசாமி. எப்படி பையன் அவன்ற தகப்பனின் கஷ்டத்தை அணு அணுவாய் உணர்ந்தவனாயிற்றே. வீட்டுக்குள் இருந்து படித்தால் கரண்ட் சார்ஜ் ஆகுமே என்று வீதிக்கு சந்து இறக்கத்தில் உள்ள லைட் கம்பத்தினடியில் அந்த சாக்கடை நாற்றத்தை பொருட்படுத்தாது படிப்பானே. பாவி மனுஷி, இருந்து பார்க்க கொடுத்து வைக்கலையே, என்ன நோவுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே கண்ணை மூடிட்டாளே. மகனை நினைத்து பெருமைப்படுவதா அல்லது மனைவியை எண்ணி அழுது தீர்ப்பதா என்று தெரியாமல் தவித்தார் நாகசாமி. இன்று என்ன இப்படி பழைய நினைவுகள் போட்டு கொள்கிறது மனிதனை, உடம்பெல்லாம் ஊறல் எடுத்தது போல் படுத்தி வைக்கிறதே. நான் கடைவிரிக்க கூடாதாம், செருப்பு தைக்க கூடாதாம், கொண்டு வந்து கொடுக்கிற பணத்தை கை நிறைய வாங்கிக்கிட்டு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா செலவு செய்துட்டு வெறுமனே இருக்கணுமாம். மனுஷன் சும்மா இருக்கிற மாதிரி கொடுமை உலகத்துல உண்டா? சும்மா கிடந்து துருப்பிடிக்கிறதை விட உழைச்சு தேஞ்சு போறது பெருசில்லையா? இருக்க பிடிக்கலையா எங்கூட வந்துடுங்கிறான். உட்கார்த்தி வச்சு சோறு போடுறானாம். இல்ல சொந்த ஊரை விட்டு வர பிடிக்கலையா, இப்படியே சந்தோஷமா இரு, மாசத்துல ரெண்டு வாட்டி நான் வரேன், ஆனா ஒன்று செய்த தொழில் போதும் விட்டுடுன்னு பிடிவாதம் பிடிச்சா?
நாகசாமிக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்துதான் இருந்தது. உழைத்த உழைப்புக்கும் பட்ட பாட்டிற்கும் கைமேல் பலன். ரவியை படிக்க வைக்க அவர் என்ன பாடுபட்டிருப்பார், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பார். ரெண்டும் அஞ்சுமாய் ஒரு டீ கூட குடிக்காமல் வெறும் தண்ணியை மட்டும் மொண்டு மொண்டு குடித்துவிட்டு எப்படியெல்லாம் அக்கறையாய் சேமித்திருப்பார். வருமானம் போதாதென்று செய்யும் தொழிலை எத்தனை தடவை இடம் மாற்றி என்னவெல்லாம் அவமானப்பட்டிருப்பார், எப்படியெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டிருப்பார். போலீஸ் மிரட்டல், ரவுடி கூட்டம் என்று பல கும்பல்களுக்கிடையில் தொழில் பார்ப்பது என்ன சாதாரணமா? பேங்க் லோன் வாங்கி ஒரு சின்ன டெப்போ போட்டு அடக்கமா வெயில் தடுப்போட உட்கார்ந்து புதுச்செருப்பா தைச்சு பளபளப்பா ஆணியில தொங்கவிட்டு வித்து காசு பார்க்கிற சான்ஸ் வந்தப்பெல்லாம் பையன் படிப்பு தான் கண் முன்னாடி நின்னுச்சு. அந்த பணத்தை என் ரவி படிப்புக்கு வாங்கி கொடுங்கய்யா. அப்போது மட்டும் அந்த பேங்க் மேனேஜர் அகிலாண்டம் உதவவில்லை என்றால் இன்று தன் பிள்ளை இந்த நிலைக்கு உயர்ந்திருப்பானா? கருணை நிறைந்த அவரின் பேச்சு. எங்க அப்பாரு என்னை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாரு நாகசாமி. ஊர் அம்புட்டும் கடன் வாங்கி வாங்கி அடைச்சாரு. அதுபோல உன் பையனையும் படிக்கவை, நல்லா வருவான். நான் போடுறேன் நாகசாமி உனக்கு ஷூரிட்டி கையெழுத்து, கோடி ரூபாய்க்கு நம்பலாம் உன்னை. உன்னை எத்தனை வருஷமாய் தெரியும் எனக்கு. உன்னை வச்சு உன் பிள்ளை எப்படி இருப்பான்னு சொல்ல மாட்டேன். பொறுப்பான பயலாச்சே அவன், பெரிய ஆளா வருவான் பாரு. வாய் நிறைய மனம் குளிர வாழ்த்துவார் அவர். அவரை நினைத்து கொண்ட போது கண்கள் கலங்கின நாகசாமிக்கு. இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா? இருந்தார்களே, இருக்கிறார்களே. அருந்து போன செருப்பை தைக்க கொடுத்தால் பத்தே பத்து ரூபாய் தருவதற்கே அழுது நிற்கும் பலரிடையே தயங்காமல் ஐம்பது நூறு என்று எடுத்து கொடுத்துவிட்டு காப்பி சாப்பிட்றீங்களா என்று வேறு கேட்டு எதிர்கடையில் தனக்கும் ஒரு காப்பி சொல்லி கடைப்பையனிடம் கொண்டு கொடுக்கச் சொல்வாரே, என்றைக்காவது கணக்கு பார்த்திருப்பாரா? அம்மா, உங்க செருப்பை இப்படி கலட்டுங்க, பாலிஸ் அடிச்சு தாரேன், தயக்கமில்லாமல் கொடுப்பார் அகிலாண்டம். அவளுக்கு தெரியும் காலையிலிருந்து ஒன்றும் இன்னும் பெயரவில்லை என்று. ஒரு வடை டீ அனுப்புறேன் சாப்பிடுங்க என்று விட்டு நகர்ந்து விடுவாள். அடுத்த ரெண்டாவது நிமிடம் இந்தாங்க என்று வந்து நிற்பான் ஒரு பையன். எட்டு எட்டரைக்கு கடை விரித்து படிப்படியாய் கலெக்டர் ஆபீஸ் ஆட்கள் வர ஆரம்பிக்க அப்படி இப்படி மணி ஒன்பதரைக்கு மேல் ஓடிப்போகும். அதற்கப்புறம் தானே பொதுஜனம் வரும். அப்படியே வந்தாலும் நுழைகையிலேயே செருப்பு தைக்கும் வேலையையா முதலில் பார்ப்பார்கள்? அருந்த செருப்பானாலும் வந்த காரியம்தானே முதலில். இன்று பிழைப்பு எப்படியோ என்று உறுதியில்லாமல் எத்தனை நாட்கள். அருகிலிருந்த மஞ்சள் பையில் அந்த அட்டை பெட்டி மூடியை அப்படியே திறந்து பார்த்து கொண்டார். பையன் வாங்கி கொடுத்த செருப்பு இன்னும் காலில் மாட்டப்படாமல் புத்தம் புதிதாய் கருக்கழியாமல்.
எப்படியும் ஐநூறு அறுநூறு எட்டும் விலை, நிச்சயம் அதற்கு குறையாது. இவ்வளவு விலை போட்டு வாங்கத்தான் வேண்டுமா? படுபாவி, சொன்னால் கேட்க மாட்டானே. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுப்பா. தொழிலுக்கு போகாத, கடை விரிக்காதன்னா கேட்கிறியா? நல்ல வேட்டி சட்டையை வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு காலுக்கழகா இதை மாட்டிக்கன்னு சொன்னா வெறுங்காலோட நடந்து என் மானத்தை வாங்குற. உன் காலை பிடிச்சு கெஞ்சுறம்பா, போட்டுக்க. அருகிலிருந்து பையன் திட்டி கெஞ்சுவது போலிருந்தது நாகசாமிக்கு. சுற்றுமுற்றம் பார்த்தார். பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருந்தது. அருகிலிருந்த பழைய பாலம் ஒன்றை எடுத்துவிட்டு புதிய பாலத்தை இந்த கோடிக்கும் அந்த கோடிக்குமாக நீட்டுவதற்கு வேலை நடந்து கொண்டிருந்தது. பேருந்துகள் புறவழிச்சாலையில் சுற்றி போயின. மக்கள் கூட்டம் திக்கு திசை தெரியாமல் தவித்தது. எல்லா சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஜனங்கள் பழகிக்கொண்டு விட்டார்கள் என்பது போலிருந்தது. ஆனாலும் இத்தனை சகிப்புத்தன்மை ஆகாதுதான். கலெக்டர் ஆபீஸ் கேட்டுக்கு சற்று தள்ளிதான் நாகசாமியின் தொழில் ஸ்தானம் பல வருஷமாயிருந்தது. அங்கே வளாகத்தை விரிவுபடுத்துகிறார்கள் என்று கட்டிட வேலைகள் ஆரம்பித்ததும் தான் இடம்பெயர வேண்டி வந்தது. அப்போதிருந்து இந்த பேருந்து நிலையம்தான். பையன் வேலைக்கு போயிட்டான். இனிமே உனக்கு எதுக்கு இந்த பாடு? விட்டு ஒழிச்சிட்டு சிவனேன்னு கிடப்பியா? நானெல்லாம் முன்ன மாதிரி இருந்தேன்னா இந்நேரம் டேராவை தூக்கி இருப்பேன். எத்தனை பேர் சொல்லிவிட்டார்கள். நான் தான் புரியாத மடையனோ? எதுக்கு இன்னமும் இதனை கட்டிட்டு மாரடிக்கிறேன்? பையன்தான் சுலையா பணம் அனுப்புறான்ல, பெறவும் இந்த தொழிலை செய்துதான் தீரணுமா? தொழில் என்ன பெரிய தொழில்? வந்தா வந்தது, இல்லைன்னா இல்லைதானே. அப்படி ஒரே அடியா ஒதுக்கிட முடியுமா? விழுந்து விழுந்து வேலை செஞ்சதுனால தானே இன்னைக்கு நிலைமை சாத்தியமாச்சு. பெரிய கம்பெனியில் போய் கட்டு செட்டா உட்காந்து மொத்த ஆர்டர் முடிச்சு கொடுக்கலனா தவணை கட்டி இருக்க முடியுமா? ஒழுங்கா கட்டுனதுனால தானே இந்த மதிப்பும் மரியாதையும். இல்லைன்னா மேற்கொண்டு லோன் தந்திருப்பாங்களா? இல்லை அடைச்சுத்தான் இருக்க முடியுமா? யோசித்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தார் நாகசாமி. ரெண்டு மூணு நாளாய் மனது என்னவோ அப்படி இப்படி என்று அலைப்பாயத்தான் செய்கிறது. ஏதேனும் ஒரு முடிவுக்கு வராமல் ஆகாது போலிருக்கிறது. இந்த உளைச்சல் உளைந்து இதற்கு முன் பார்த்ததில்லையே. வீட்டை நெருங்கியவருக்கு ஒரு கணம் அதிர்ச்சி. வாசலில் போடப்பட்டிருந்த கூரை தடுப்பு பீத்தி எறியப்பட்டிருந்தது. மின் ஒயர் அறுந்து ஆபத்து நிலையில் தொங்கியது. சில சட்டி பானைகள் ஓட்டை வாளிகள் உருண்டு கிடந்தன. நல்ல வேளை அந்த ஒயரை யாரும் தொடவில்லை. கம்பால் தூக்கி கூரை மேல் வீசியிருந்தால் கூட தீப்பிடித்திருக்கும் வாய்ப்பு உண்டு. நாகுன்ன நாகுன்ன கத்திக்கொண்டே ஓடி வந்தான் சின்னு. ஏண்டா ஏனிப்படி மூச்சு வாங்க ஓடியார? அவன் கையை பிடித்து நிறுத்தினார் நாகசாமி.
மாநகராட்சி ஆளுக நாளைக்கு வராகலாமுன்ன, இதெல்லாம் இடிக்க போறாகலாம் சொல்லிட்டு போயிட்டாங்கண்ண. ஒரு மாசம் முன்னாடி கூட வந்தாகல்ல. எல்லாம் புறம்போக்காமே, கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. போடா மடப்பயலே, இத்தனை நாள் இது தெரியாம கிடந்தியாக்கும். விட்டா நம்மளையே புறம்போக்காக்கிடுவாங்கடியோ. பிளாட்பார கோயில்லாம் இடிச்சிட்டு வரதை பார்க்கல, சாமிக்கே அந்த நிலைமை. என்னென்ன இப்படி சொல்ற? ஒத்த ரூமானாலும் அழகா ஓடு வேஞ்சு தடுப்பு வச்சு கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து எத்தனை வருஷமா ரவி படித்த வீடு இல்லைன்னா இது. அதுக்காக விற்றுவாகளா? என்னைக்காச்சும் இதெல்லாம் வரதுதான்டா. நமக்கு மட்டுமா இது? இந்த ஏரியாவே நெட்டுக்க போகுது. என்னவோ நாலு ரோடு ஆக்குறாகலாமாடா. உடம்ப வளைச்சு உழைச்சு பெறுவது தாண்டா என்னைக்கும் நிலைக்கும். இத்தனை காலம் இருக்க விட்டாகளே, அதுவே பெருசுடியோ. நாகசாமியின் வார்த்தைகளை வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தான் சின்னு. என்ன இப்படி பேசுறார் இவரு? ஊரெல்லாம் கொந்தளிச்சு கிடக்கு, வேத்து இடம் வேணும்னு அங்க வந்து சனத்தோட சனமா நிக்குவாரா இல்லையா? சந்தேகம் வந்தது சின்னுவுக்கு. சொல்லி வைத்தாற்போல் மறுநாள் மாநகராட்சி புல்டோசர் இயந்திரங்கள், பொக்லைன் இயந்திரங்கள் வந்து பிரம்மாண்டமாய் நின்றன. அந்த தெருவின் ஆக்கிரமிப்புகள் சடசடவென சரிந்து கொண்டிருந்தன. ஜனம் அத்தனையும் கூடி நின்று வேடிக்கை பார்த்தது. ஆங்காங்கே ஒப்பாரியும் ஓங்காரமும். நாகசாமியின் ஓட்டு வீட்டையும் அந்த ராட்சத இயந்திரங்கள் விட்டு வைக்கவில்லைதான். ஆனால் வீட்டை நெருங்கும் போது அது மட்டும் மல்லாக்க திறந்து கிடந்ததுதான் எல்லோரையும் அதிசயப்படுத்துகிறது, பயம் கொள்ளவும் வைத்தது. யாருங்க இந்த வீட்டாளு? வீட்டுக்காரர் யாரியா? சொல்லி தொலைங்களேன்யா. யாரு? நாகசாமின்ன. என்னது இப்படி கிடக்குது? ஓங்கிய சத்தத்தோடு உள்ளே போய் வெளியே வந்தனர் பலர். கூட்டத்தில் போய் சத்தம் கொடுத்தனர். எல்லோர் தலைகளும் ஆங்காங்கே திரும்பின. அதே சமயம் எந்தவித பதட்டமும் இல்லாமல் நிச்சலனமாக வெகு நிதானத்தோடு தெளிந்த மனநிலையில் காலில் போட்டிருந்த பளபளக்கும் புதுச் செருப்புகளோடு பளீர் வெள்ளையில் தன் மகன் ரவியை முழுக்க முழுக்க மனதில் ஏந்தியவராக படுகுசியோடு ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்தார் நாகசாமி. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.